அனகாபுத்தூர் சீனிவாசபுரம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்கியுள்ள பொதுமக்களை நேரில் சென்று பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. கருணாநிதி தலைமையில் அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து உணவு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மழைநீர் அதிகமாக உள்ள பகுதியில் படகு மூலமாக உணவு மற்றும் தேவையான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக ஏற்பாடு செய்து அதனையும் வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். பின்னர் அனகாபுத்தூர் பகுதியில் உள்ள அம்மா உணவகத்திற்கு சென்று உணவு தரம் குறித்தும் ஆய்வு செய்து பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்களிடம் உணவு நன்றாக சமைத்து பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். உடன் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத், ஒன்றாவது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
தண்ணி பாட்டில் தண்ணி பாட்டில் போயிட்டா பாரு. தண்ணி பாட்டில் அப்படியே போட்டு பசங்களை விட்டு தம்பி அங்கே போட்டு கற்றுக்கோங்க.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.